Kalyan Jewellers இந்த நிறுவனத்துக்கு தமிழகத்தில் அறிமுகம் தேவையில்லை. பரவலான விளம்பரங்கள் மூலமாக நல்ல அறிமுகம் பெற்ற ஒரு நிறுவனம் தான். அவங்க Q three financial year twenty twenty ஃபைவ்க்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் முழுமையான காலாண்டு முடிவுகள் வரல அப்படின்னாலும் இந்த ப்ரிவ்யூ மாதிரி இப்போ எல்லாரும் கொடுக்குறாங்க. அதுல எங்களுடைய வருமானம் சேல்ஸ் வந்து ஆண்டுக்கு ஆண்டு சென்ற காலாண்டு இதே Q three financial twenty twenty ஃபோர்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது விழுக்காடு கூடியிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்தியா பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஒரு விழுக்காடும், மிடில் ஈஸ்ட்ல அவங்களுடைய பிஸ்னஸ் இருக்கு, அது வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடும் கூடியிருக்கிறது. அவங்க வந்துட்டு கேண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் ஃபர்ஸ்ட்னு சொல்லி, அதாவது வெப்சைட் மூலமாக முதலில் வாங்கி ஸ்டோர்ஸ் கம்மியாக வச்சு வெப்சைட் மூலமாக விற்கக்கூடிய அந்த ஜுவல்லரி ஷாப்பும் வச்சிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது விழுக்காடு அதுல வருமானம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இப்படி இருக்க இந்த நிறுவனத்தினுடைய பங்கு விலையானது ஜனவரி தொடக்கத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்துல அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எழுநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து ஐநூத்தி எண்பது ரூபாயாக சரிந்து விட்டது. ஆனால் இப்ப அவங்க நல்ல ரிசல்ட் போஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கும் போது எப்படி இருக்கும், அவங்களுடைய வருமானம் என்ன, அவங்களுடைய ப்ராஃபிட் எங்கிருந்து வருகிறது, அதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இதை எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனமானது எப்படி தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றாண்டு கால வரலாறு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நூறு ஆண்டுகளுமாகவே இவங்க வந்துட்டு தங்க நகை விற்பனையில இல்லை. முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய முதல் ஓனரான டி எஸ் கல்யாணராமையர் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இதை ஒரு டெக்ஸ்டைல் மில்லாகத்தான் தொடங்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நேரடியாக மில் மட்டும் இல்லாமல் திருச்சூர்ல ஒரு ஷோரூம், ரீட்டைலுக்காகவும் விற்கிறதுக்காக ஒரு ஷோரூம் தொடங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இரண்டாவது தலைமுறையில தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய பையன் டி கே சீதாராமையர் அவர் தான் அது வந்து டெக்ஸ்டைல் மில்லா மட்டும் இல்லாமல் நிறைய ஷோரூம்ஸுக்கு, அதாவது மில்களை குறைத்து கொண்டு நிறைய ஷோரூம் திறந்து டெக்ஸ்டைல்ல வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க இன்னும் நகை பிசினஸ்ல வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு உள்ளாகத்தான் உங்களுடைய மூன்றாம் தலைமுறையில திரும்பவும் டி எஸ் கல்யாணராமன் அவருடைய தாத்தா பெயரே வச்சிருக்காங்க. டி எஸ் கல்யாணராமன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் தான் வந்து கல்யாண் அப்படிங்கிற அந்த Kalyan Jewellers அப்படிங்கிற அந்த பிராண்ட்ல திருச்சூர்ல முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தொடங்குறாரு.
இப்போ இருக்கிறவங்க அடுத்த ஜென்ரேஷன், அவங்களுடைய நான்காவது தலைமுறையில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கல்யாணராமன், ரமேஷ் கல்யாண், இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த நிறுவனத்தினுடைய போக்கையே மாத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து போக்கையே மாத்திட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஹிஸ்டாரிக்கலா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கேரளா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பிறகு மகாராஷ்டிரா, அப்புறம் சென்னையில இது மாதிரி வந்துகிட்டு இருந்தவங்க இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஏன் மாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னேன்னா, வார்பர்க் பின்கஸ் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு பில்லியன் டாலர் அவங்க கிட்ட அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கு. ஒரு பெரிய பிரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம், கிட்டத்தட்ட ஒரு பிளாக் பிளாக் ராக் மாதிரி அது மாதிரி வச்சுங்களேன், அது மாதிரியான செக்கோயா மாதிரி இது மாதிரியான ஒரு ஈக்விட்டி ஃபர்ம் வந்து இந்த நிறுவனத்துல கிட்டத்தட்ட பெரிய அளவில் ஈக்விட்டி ஸ்டேக் வாங்குறாங்க. திரும்ப இரண்டாயிரத்தி பதினேழும் இன்னும் கொஞ்சம் கூட்டுறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழுல ஏன் கூட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் இணையதளத்தின் மூலமாக முதல் தங்கம் அந்த கேண்டியர் அப்படிங்கிற அந்த ஒரு வெப்சைட்டை இவங்க வாங்குறாங்க. இந்த நிறுவனத்துடைய தற்போதைய நிலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது ஆண்டுகளாக இருக்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஏழு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஷோரூம்ஸ். அதே மாதிரி அதுல பத்து விழுக்காடு வச்சுங்களேன், முப்பத்தி ஆறு ஷோரூம்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு மை கல்யாண் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய அந்த ஸ்டோர்ஸ் அவங்களுடைய ஃபிளாக்ஷிப் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மொத்தம் ஒரு ஆண்டுக்கு வருமானம் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி கடைசி பன்னிரெண்டாம் மாதங்கள்ல வந்தது வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அக்டோபர் மாதம் வெளியிட்ட பிபிடி. இப்போதைக்கு ஐந்து நாடுகள்ல இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மாநிலங்கள்ல பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இவங்களுடைய எம்ப்ளாயிஸ். ஸோ இப்போதைக்கு அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி சேல்ஸ் பார்த்தோம், அறுநூத்தி இருபத்தைந்து கோடி அதுல வந்துட்டு லாபமாகவே கையில நிற்கும். இந்தியாவுடைய தங்க நகை மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு அன்ஆர்கனைஸ்டு, அந்த இப்போ பிராண்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த நகை வாங்கக்கூடிய கடைகள், சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். நம்ம ஊர்லேயே பார்த்துருப்போம். நம்ம இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கடையில் வந்துட்டு பெரிய ஷோரூம் அதெல்லாம் இருக்காது. போனோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப கம்மியான டிசைன்ஸ்ல இருக்கும். தேவைப்பட்டா இன்னும் கஸ்டம் டிசைன்ஸ் மாதிரி தான் செஞ்சு வாங்கணும், அது மாதிரி இருந்தது. இரண்டாயிரத்தி இருபதுல முப்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆர்கனைஸ்டுக்கும் அறுபத்தெட்டு விழுக்காடு அன்ஆர்கனைஸ்டாகவும் போய் கிட்டத்தட்ட இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாற்பது விழுக்காட்டை நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இது என்ன மாதிரியான ட்ரெண்டை காட்டுது அப்படின்னு சொன்னா, மக்கள் வந்து டைட்டன், Kalyan Jewellers இது மாதிரி பிராண்டடாக இருக்கக்கூடிய தங்க நகையை நோக்கி வரதுக்கான காரணம் பிஐஎஸ் ஹால்மார்க், அவங்களுடைய குவாலிட்டி எல்லாமும் இருக்கலாம். ஏன்னா அன்ஆர்கனைஸ் மார்க்கெட்ல இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மனத்துல இருக்கிறதுனாலையும் அதை நோக்கி போகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவில் வெட்டிங் வேர், அதாவது வழக்கமாக வாங்கக்கூடிய நகைகளை தாண்டி கல்யாணங்களுக்காக திருமணங்களுக்காக வாங்கக்கூடிய அந்த நகை தான் அறுபது விழுக்காட்டு வருமானத்தை வச்சிருக்கு. தினமும் போட்டக்கூடியது முப்பது, அதை தாண்டி கஸ்டம் வேர்னு சொல்லக்கூடிய ஃபேஷனாக போட்டக்கூடியது அது மாதிரி இருக்கிறது வெறும் பத்து விழுக்காடு தான். ஸோ திருமணங்கள் இந்தியாவில் ஒரு பெரிய பிஸ்னஸ். அதே நேரத்தில் அதுக்கு நகையும் ரொம்ப முக்கியமான இருக்குன்றதுனால தான் இந்த இண்டஸ்ட்ரி மேலே இவ்வளோ கான்சன்ட்ரேஷன். அதே போல இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கேரளா, அடுத்து தமிழ்நாடுன்னு இருக்கு. இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஜுவல்லரி மார்க்கெட்டு நாற்பது விழுக்காடு தெற்கை நம்பித்தான் இருக்கிறது. நார்த்தை நம்பி இருபது விழுக்காடு, மேற்கை நம்பி இருபத்தைந்து விழுக்காடு. ஸோ மேஜர் கான்சன்ட்ரேஷன் சவுத்தில் இருக்கிறதுனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு, அந்த கேரளா பேஸ்டு இருக்கக்கூடிய அந்த நகை கடைகளே மிகவும் அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்த நிறுவனத்தினுடைய ஷோரூம்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபத்தி ஏழு ஸ்டோர் வந்து இந்தியாவில் தான் வச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேரளாவில் தொடங்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் தான் இருபத்தி நாலு கடைகள் இருக்கிறது. ஈவன் கேரளாவில் கூட பத்தொன்பது கடைகள் தான். கேரளாவினுடைய பாப்புலேஷனையும் கேரளாவினுடைய அந்த பரப்பளவையும் பார்த்தோம்னா அது ஓரளவுக்கு ஓகே தான். மற்றபடி தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு வெறும் கல்யாண் ஜுவல்லர் ஸ்டோரே இருக்குது. இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து கேண்டியருக்காக வச்சிருக்கிற ஸ்டோரு. கர்நாடகாவில் பத்தொன்பது ஸ்டோர். ஸோ மோஸ்ட்லி இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெற்கில் தான் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியராக கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்காக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பல மாநிலங்களுக்கு இவங்க இன்னும் வந்து விரிவடைஞ்சு போயிட்டு இருக்காங்க. இன்னும் Q three financial year twenty twenty five revenue முழுசாக வரல, ப்ரிவியூ தான் வந்திருக்குன்னு சொன்னேன். Q two financial year twenty twenty ஃபைவ்ல இருபத்தி ஆறாயிரம் கோடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெற்குல மட்டும் வந்திருக்கக்கூடிய ரெவென்யூ. வடக்குல, அதாவது தெற்கு இல்லாத மற்ற எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் கோடி. ஸோ மொத்தமாக சாரி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மொத்தமாக வந்திருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு இரண்டாயிரத்தி அறநூறு கோடி, அது ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு கோடி வரைக்கும் வந்திருக்கு. அதில் பாதிக்கு பாதி முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கான்சன்ட்ரேஷன் சவுத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. Quarter two financial twenty twenty five கடந்த சில ஆண்டுகளாகவே அதை மிகவும் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி நான் சவுத்து மிகவும் அதிகமாகிட்டு இங்கே பார்த்தீங்கனாலே முப்பத்தி ஒரு விழுக்காடு தான் சவுத்தில் கூடியிருக்கு. பட் வடக்கு மற்ற மாநிலங்களில் தெற்கு இல்லாத மாநிலங்களில் நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு கூடியிருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்க நகை வருமானம் மூவாயிரத்தி அறநூறு கோடி. இந்த ஸ்டட்டட் ரெவென்யூ என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்டட்டட் ரெவென்யூனா அந்த கல் வச்ச அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிஸ்னஸ்ல அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும். அதில் தங்கத்தினுடைய அளவு குறைவாக இருக்கிறதுனால முழுமையான தங்க நகை பார்க்கும்பொழுது ஸ்டட்டட் ரெவென்யூல சாரி ஸ்டட்டட் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்துட்டு மார்ஜின் மிகவும் அதிகமாக இருக்கிறது நல்ல ஒரு விஷயம். அதே நேரத்தில் இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் முப்பத்தி எட்டு விழுக்காடு, ஆனால் ஸ்டட்டட் ரெவென்யூ நாற்பத்தைந்து விழுக்காடு. இவங்களுடைய கான்சன்ட்ரேஷனுமே இப்போ ரொம்ப அந்த மாதிரி கல் வச்ச நகைகளை மிகவும் ப்ரொமோட் பண்ணி அதில் நல்ல மார்ஜின் பார்க்கறதெல்லாம் இருக்கு. மிடில் ஈஸ்ட் மத்திய கிழக்கு நாடுகள் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் அவங்களுடைய மொத்த ரெவென்யூ. இந்தியா தான் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு தொண்ணூறு விழுக்காடு வருமானம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறா ஐயாயிரத்தி இரநூறு கோடி வந்துட்டு இந்தியாவிலே வருமானம்னு பார்த்தேன், எண்ணூறு கோடி தான் இந்த இந்த இதுலேருந்து வருமானம் வந்திருக்கு. பட் அதே நேரத்தில் மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பர்சன்டேஜ் மார்ஜின் வருது. இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு percentage margin profit after tax. So margin wise பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆப்வியஸ்லி மிடில் ஈஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்குது. இதையெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பங்கின் விலை நூறு ரூபாய், கரண்ட் பிரைஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய். நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அறுபத்தி ஓராயிரம் கோடி, கிட்டத்தட்ட மிட்ல இருந்து லார்ஜுக்கு இடையில இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் முயன்றால், ஏன்னா லார்ஜ் கேப்புங்கிறது ஒரு லட்சம் கோடி இருந்தால் லார்ஜ் கேப்புக்குள்ள நுழைஞ்சிடலாம். இபி மெத்தட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட்டாக கடந்த எல்லா ஆண்டுகளையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி அப்படின்னு எடுத்திருக்கு.
இவங்களுக்கு பாரோயிங்ஸ் கடன் மிகவும் அதிகமாகவே இருக்குது, நாலாயிரத்து ஐநூறு கோடி. உங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூவே வந்துட்டு ஆறாயிரம் கோடின்னு பார்த்தோம். பட் கிட்டத்தட்ட குவார்டர் ரெவென்யூக்கு ஈக்குவலாக twenty five percentage of the annual ரெவென்யூவே வந்து பார்த்தீங்கன்னா பாரோயிங்ஸ் ஆக இருக்கிறது. சொல்லப்போனால் அவங்களுடைய லாபம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு நம்ம இங்கே பார்த்த மாதிரி அறநூறு கோடி. ஸோ அறநூறு கோடியை வந்துட்டு ஒரு ஆண்டுக்கு லாபம் வாங்கணும்னா கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அவங்களுடைய லாபத்தை தாண்டி அவங்களுடைய பாரோயிங்ஸ் இருக்கிறது. இது ஒரு அதிக அளவிலான பாரோயிங்ஸ் தான். சொல்லப்போனால் அதுக்கு தான் ஐபிஓ வந்து அதன் மூலமாக தான் அடைக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேல்யூவே நெகட்டிவ்ல இருக்குது, இன்ட்ரென்சிக் வேல்யூவே இல்லாமல் இருக்கும். ஸோ பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் over the course of operation அடைச்சிருவாங்கன்னு நினச்சா தான் வேல்யூ பாசிட்டிவ்க்கே வருது. ஒருவேளை அறநூறு கோடி தான் அவங்களுடைய ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட் தான் அப்படின்னு நினச்சோம்னா தொண்ணூற்றி ஒரு ரூபாய் மதிப்பு, அது வேல்யூக்கு இப்போ இருக்கிற விலைக்கு பக்கத்துலேயே கூட இல்லை. அதனால பஃபட் மெத்தட் பார்க்கலாம். இவங்களுடைய டீட்டெயில்ஸ் நமக்கு மிகவும் குறைவாகத்தான் கையில் இருக்குது அப்படிங்கிறனால கடந்த அஞ்சு ஆறு அஞ்சு ஆண்டு சிஏஜிஆர் பார்த்தோம்னா இருபத்தைந்து விழுக்காடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி எழுபத்தெட்டு விழுக்காடு. அதெல்லாம் மிக மிக அதிகமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஓகே, இருபது பர்சன்டேஜ் வளருவாங்கன்னு வச்சு பார்த்தா கூட என்ன மதிப்பு இருக்குன்னு வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி இது ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது நூற்றி எழுபத்தெட்டு விழுக்காடு வளர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கு. அது மிகவும் கூடுதலான எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பில் இருந்தோம்னா பத்தாயிரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தெட்டு வளர்ற அளவுக்கு எந்த விதமான எந்த நிறுவனத்துக்குமே அவ்வளவு தகுதி இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இப்போ அந்த இது மனசில் வச்சுக்கிட்டு இருபத்தைந்து விழுக்காடு இதுவே ஹையஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் தான். வளருவாங்க நினைத்தால் கூட நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். விற்கக்கூடிய அறநூறுபா ஐநூறுரூபாய்ங்கிறது மிக மிக கூடுதலான விலையாக தெரியுது. இன்னும் அது சரிந்தால் கூட அதனுடைய மதிப்புக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய விலை வராது. இன்வெஸ்டர்ஸுக்கு அந்த அளவுக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதா இது காட்டுது. பட் ஒரு வேல்யூ இன்வெஸ்டராக இது வந்துட்டு அட்ராக்டிவான வேல்யூவேஷனில் இல்லை. இது வந்து எங்களுடைய மதிப்பீடு மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லாட்டி ரிசர்ச் அனலிஸ்ட்டோ கிடையாது. அதனால ஒரு நல்ல அட்வைசரை பார்த்துட்டு இல்லாட்டி உங்களுடைய ஆராய்ச்சியை நல்லா செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையாங்கிற முடிவை நீங்கள் எடுங்க. இதை வச்சு எடுக்காதீங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.